எல்லாருக்கும் தெரியும் அந்த டைம்ல.
இல்ல, இந்த க- அதான் சொல்றது.
நானும் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு நான் ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு இட நடுவில் நான் நான் வேலைக்கு நான் ரெண்டாயிரத்தி ஆறு நான் பரந்தன் பூனே ரோட்டுக்கு நான் ஒரு பெரிய ஹெட்டாக இருந்தேன்.
அ- அ- அ-
நான் நான் வந்து வந்து உள்ளுக்கு தான் வந்து போறேன்னா ஏடிபியால நான் ஒரு ரெப்பா இருந்தேன். நான் நான் போயிட்டு வரேன் நான் அப்படி என்றாலும் அப்பவே நாங்கள் உள்ளுக்கு போய்களை தான் போகணும்.
ம்,
அப்படியான ஒரு பிரச்சனையில இருந்தது. சமாதானத்தை விரும்பி எல்லாரோடையும் இதாண்டு கதைச்சு கிதைச்சு எல்லாத்தையும் செய்து கொண்டு தான் இருந்தவர். இடையில இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணி அவங்களோட இருந்து பார்த்தீங்கன்னா
ம். பயம் இப்ப பயம் அவைக்கு என்ன இந்த இந்த எதிர்ப்பாளிகளுக்கு பயம்.
இல்ல பிள்ளையான் வந்து கேபிட்டகோலா கொலையை அவர் செய்திருக்கிறார் கவர்மெண்டோட சேர்ந்து, சரியா?
Yeah,
அது தலைவர்கிட்ட பேர்ல போட்டது.
yeah, yeah.
அவர் பேசாம மௌனிச்சிருந்தவர். எல்லாம் சரி பரவாயில்ல பிரச்சனை பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு கடைசி வரைக்கும் இப்பவும் மௌனிச்சுதான் இருக்கணும். அந்த பாட்டால சும்மா நாங்கள் கடைசி வரைக்கும் ஆயுத மௌனிச்சு இருக்குதொழிய அரசியல் செயற்பாட்டை இவரை நம்பி விட்டவங்க இவங்களை எல்லாம் கொண்டு போறாங்க. ஆனா இப்பயும் ஒரு நாள் இனி திருந்தக்கூடிய ஐயா. That's all. சாரியா.
கட்டாயம். எ- எ- இப்ப என்னன்னா கட்டாயம் இந்த கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. ஸோ எப்படியோ இந்த அதான் என்ன இப்படியெல்லாம் நீங்க எங்களை சொல்லிக்க நாங்களும் இப்ப இன்றைக்கு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கொண்டு போய் இவங்களை போட்டு தள்ள மாதிரி தான் எனக்கு you know it's like இன்றைக்கு எங்களுக்கு அந்த இன்றைக்கு எங்களுக்கு அந்த அந்த பதில் கிடைக்காது, ரைட்? இந்த திருப்தி கிடைக்காது, இன்றைக்கு வராது. நாங்க சும்மா you know ஞாபகம் ஞாபகமா இருக்கலாம், see, இப்படி நடந்ததுன்னு. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் தாண்ட வேணும். என்றால் எங்கட you know எங்கட எங்கட புது தலைமுறை வந்து இப்ப வே- வேற வேற நாடுல பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது, ரைட்? நாங்கெல்லாம் பிரிஞ்சு எனி வெல்ல வேணும்னால் அறிவால தான் வெல்லலாம், ஆயுதமால வெல்ல இயலாது எங்கட இனம், ரைட்? Hello guys.
சரியா சொல்லிட்டீங்க, சரியா சொன்னீங்க.
ஆயுதமால வெல்லவே இல்லை. அவர் அவர் எடுத்த என்ன இதுல உள்ள இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வெளியில அனுப்பி அதோட செய்த எல்லாத்தையும் நல்ல வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கணும். மற்ற இங்க உள்ள அரசியல் கதைக்கிறவே இந்த சும்மா அப்படி இப்படி கொண்டாடுறவங்க எல்லாம் நான் தான் புள்ளின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்கும் மௌனிக்க பண்ற அளவுக்கு அவர் செயற்பாட்டுட்டு விட்டு இருக்கிறார். ஒரு காலத்துல இந்த மௌனம் ஒன்று ஏற்படும் ஐயா, அதுக்கு பிறகு சக்சஸ் ஆன ஒரு இது நிலப்பாடு ஏற்படும்.
Yeah.
அதைத்தான் நாங்க சொன்னாங்க. இப்ப நான் இப்ப அரசியலை தான் அவர் நம்பி இருக்கிறார்.
Yeah.
அதால தான். That's all.
No, absolutely. அதான் அதான் அது அஹ், இப்ப உலகத்துல இதான் நடந்துட்டு இருக்குது. இந்த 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 மிச்ச நாடுகளுக்கெல்லாம் இப்ப இப்ப அவைக்குள்ளேயே போர் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அவை செஞ்ச கர்ம வினையான, ரைட்? இப்ப இந்த இந்தியா பாகிஸ்தான் உங்களுக்கெல்லாம் இனி புரிய போகுது. இது அடுத்த வே அடுத்த வே இந்த க- கடைசி வரைக்கும் நம்ப வச்சு கழுத்தெடுத்தால்தான் இப்ப உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வாழ்ந்தாங்க, right?
Mm. Yo, Starbuck, I can't believe you know this much information about the genocide.
No, I don't know shit, bro, but எனக்கு கொஞ்சம் புரியுது எனக்கு.
But the way that you speak, like you know, like I can tell, innit?
Yeah.
No, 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 எனக்கு என்னன்னா like I
No, guys, you should try to follow try to follow people who are part of the war or, you know, people you can ask
Mm.
yeah எனக்கு இப்பதான் புரியுது.
questions to and learn from.
எனக்கு இந்த இந்த டேட்ஸ் எல்லாம் தெரியாது. ஆனா இப்ப கொஞ்சம் பு- ஏன்னா இது வந்து ஏன்னா ஏன்னா இப்ப என்னன்னா இப்ப மனுஷனை மனுஷன் மாதிரி மதிக்கணும்னு சொல்ல போய்க்கு தான் இப்ப வந்து உங்களுக்கு எங்களுக்கு புரிய வரும்.
Yeah, but you know, yeah,
சரி, இதெல்லாம் என்ன இப்ப இதெல்லாம் பொதுவா இந்த பொதுவா நடக்கிற விஷயம் தான்.
Mm, mm,
இப்ப you know like yo bro, இப்ப நான் எல்லாரும் that's good. தலைவர் கடைசியில சமாதானமா போனது ஏன் என்றால் அ- அதே மனுஷன் தானே அந்த பக்கத்தையும் அஹ், அநியாயமா அழிய போறோம், இந்த பக்கத்தையும் அநியாயமா நாங்க அழிச்சுட்டு இருக்கிறோம், ரைட்?
Mm-hmm.
mm, mm, mm,
தேவையில்லானே.
Yeah.
So ஆனா என்ன பண்றது, ஒருதன் அஹ், ஆயுதத்தை விடுத்தினால் அடுத்தவன் ஆயுதத்தை தூக்குவான். That that's the fucked up part.
Yeah.
It sucks, you know like uh, that, that's the world. Uh,
Yeah. I think I'm gonna end my live stream, but uh,
ஆயுதம் இல்லாம வேலை திட்டத்தை அவர் ஆரம்பிச்சிட்டார் ஐயா. அது ஆயுதம் இல்லாம வேலை திட்டம் பயங்கரமா போகுது.
அதான் அதான் அதான்
ரெண்டே கனடால நடந்தது ஆயுதம் இல்லாத ஒரு வேலை திட்டம். அதை போல நியாயமான வேலை திட்டங்கள் நடக்க போகுது. அப்ப சிம்பிள் ஐயா எங்களுக்கு, சரிதானே? இது இலங்கையில தமிழ் குடிதான் முதலா இருந்தது, நியாயமா பெருசா இருந்தது.
ம்,
முதல் முதல் வெள்ளக்காரர் வந்து ஒரு ஒரு நாட்டுக்கும் கடத்தி போட்டாங்க. இப்ப பாருங்க, சிங்கப்பூர்ல இருக்கிற பிரசிடண்ட் யார் சொல்லுங்க பாப்போம், எங்கடி ஆக்கள்.
அதான் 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 சொல்லுங்க.
மலேசியால உள்ளது ஆக்கள் எங்கடி ஆக்கள். எல்லாம் எல்லாம் பணக்காரங்க. உலகத்திலேயே ரெண்டாவது பணக்கார ச- சமுதாயம் என்றா தமிழ் சனம் தான் ஐயா. அப்ப அவ்வளத்துக்கு நான் உருவாக்கியாச்சு. இப்ப இப்ப இங்க இருந்து போராள இழக்கப்பட்டவர் கொஞ்சம் ச- இப்ப ஒரு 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 பெர்சன்டேஜ் நாங்க முப்பது வீதம் இருக்கல. இப்ப உங்களை அரவாசியை இல்லாம பண்ணிட்டோம், வெளிநாட்டுக்கு போயிட்டோம். த்ரீ பாயிண்ட் டூ மில்லியன் வெளிநாட்டுல இருக்கிறாங்க த- யா- இங்க ஸ்ரீலங்கா தமிழ். ஆனா பழைய காலத்துல கோடிக்கணக்கில் இருக்கணும் வெளிநாட்டுல, சரிதானே?
வா, அது நல்லது, அது நல்லது.
இப்ப மூவ் பண்ணா த்ரீ பாயிண்ட் போரோல போரால மூவ் பண்ணால த்ரீ பாயிண்ட் டூ மில்லியன் வெளிநாட்டுல இருக்கணும்.
ஓகே.
அதுக்கு முன்னுக்கு நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா கோடிக்கணக்கில் இருக்கிறோம். அங்க இங்க இருந்து போனாங்க. நான் உகண்டாக்கு போயிருந்தா எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, லைபீரியால போனா சுடான்லயும் இருக்கிறாங்க தமிழாக. எந்த ஆப்பிரிக்கன் நாட்டிலேயும் உங்களோட தமிழ் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க அங்க. இல்ல பாருங்க, உகண்டால ஒரு பெரிய பிசினஸ் மேன்டா தமிழ் ஒரு ஆள் தான் அங்க ஒரு பெரிய ஆள். அப்ப யா- யாழ்ப்பாணத்து தமிழ்.
ம்.
அப்ப அப்படி எல்லா இடத்துலயும் எங்களுடைய ஆட்கள் இருக்கணும். அப்படி போன இடத்தால தான் எங்களுடைய இல- இலங்கையில இருந்து போனேன். ஏன்னா இலங்கைன்றது ஒரு ஒரு அது நான் செம்மண்ணன்னு சொல்லக்கூடாது, ஒரு மண் விளைஞ்ச ஒரு திறமான மூலசாலிகள் தான் இருந்தது ஐயா. அப்ப அப்ப பிரேமதாசாவோட வேலை செய்த மூலசாலிகள் எல்லாம் மூலசாலிகள் இருந்தது. அப்ப அதைத்தான் நான் சாதாரண அப்போன்னு சொன்ன ஒரு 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 எல்லாருக்கும் இங்க ஒரு பெரிய கெட்டித்தனம் இருந்தது. அந்த கெட்டித்தனத்தை எல்லாம் வெளிநாட்டுக்கு இவைக்கு இதால இழப்புகள் யாருக்கு? இலங்கை அரசாங்கத்துக்கு தான் இழப்பு. எங்களை எல்லாரையும் இழக்க பண்ணிட்டு நீ அங்கால அனுப்புறதால உனக்கு தான் இழப்பு.
அதான் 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 அதான். ஏன் பயந்துட்டாங்களா அவங்க? பயந்துட்டாங்க, பயத்தாங்க.
இழப்புகள் சரியான இழப்பு அவைக்கு. இன்றைக்கு எங்களில் தான் கடைசி வரைக்கும் திரும்பி வரப்போகுது. ரவுண்ட் அடிச்சு பாருங்க, அவற்றை கொள்கை இப்ப இது வருது, வந்து கொண்டே இருக்குது.
கட்டாயம் என்றால் இப்ப நீ இப்படி இப்ப- இப்படி பேசுறது எனக்கு தெரியல. இப்படி இந்த சுத்தவர் இருக்கிற நாட்டுல இந்த three million Tamil Tamils worldwide,
Three point two million two five million three point two five million வெளிநாட்டுல இருக்குது. எங்கட இந்த மெயின் நோக்கமே அந்த த்ரீ பாயிண்ட் ஃபோர் டூல இங்க தெருவில் சாமான் அனுப்பினாலே காணும், நாங்க எங்கேயோ போயிடுவோம்.
அதே ஒரு பெரிய விஷயம்.
இவங்களுக்கு அது ஒண்ணுக்குமே விளங்க இல்லை.
அதான்.
இவங்க அதை யோசிக்கிறாங்க, ஈழம் கொடுத்ததெல்லாம் சிம்பிளா வரும். அடுத்த இது வந்து அரசியல் போராட்டம் நடக்குது இங்க.
mm, mm,
அ- ரெண்டு மத- மதங்களுக்கு இடையில ப- ப- ஒற்றுமையா இருப்பாங்கன்னா அரசியல் போராட்டம் இல்லாம போயிடும் ஐயா ஃபுல்லா.
mm.
mm,
அது அதை ஒன்று உருவாக்கி கொண்டிருக்கணும். அது சரி. அடுத்ததும் பாப்பா, இந்தியாவில் உள்ள பழைய ஓ, பழைய ஆக்கள்லாம் இதை க- ராஜீவ் காந்தி இவை எல்லாரும் தான் உதவி அழிச்சது. இந்திரா காந்தி டைம்ல அழிபடை இல்லை, இந்தியா இவ்வளவோ உதவி செய்தவா, சரிதானே?
Oh, oh, oh.
ராஜீவ் காந்தி ஆக்கள் அந்த வந்து இந்த இந்த கருணாநிதி ஆக்கள் அவங்க உள்ளால அப்ப இருந்து சேர்ந்து தானே செய்துடுறது எல்லா வேலையும்.
கருணாநிதி எங்களுக்கு உதவுல.
அதனாலதான் உதவி வீணா.